Bigg Boss mid night லைவ்ல திவ்யா பட்டுன்னு ஒரு சடனான ஒரு உண்மையை போட்டு உடச்சு விட்டாங்க. அது என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். பார்வதி மற்றும் அரோரா, கமருதீன் இந்த மூணு பேருக்கு என்னதாயா நடக்குது? இல்ல குறிப்பா அரோரா போயிட்டு விக்ரம் கிட்ட சில விஷயங்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க, பார்வதியை பத்தியும் கமருதீனை பத்தியும். அது என்ன அப்படின்றதையும் பார்ப்போம். ஆனா எண்டுல பார்வதி மற்றும் கமருதீன் ஒண்ணு பண்ணாங்களே, அது அப்படி இருந்துச்சு. இது எல்லாத்தையும் டீட்டெயிலா பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை நீங்க பண்ணிருங்க மக்களே, பண்ணிருங்க. நானும் எல்லா வீடியோலையும் கேட்குறீங்க, நீங்க நிறைய பேர் அதை பண்ண மாட்டீங்க. ஸோ அதை லைக்கை போட்டுருங்க கைஸ், அப்போதான் ரெக்கமெண்டேஷனில் காட்டும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ நேற்று நைட்டு ஒரு டிஸ்கஷனில் திவ்யா, பிரஜன் மற்றும் சாண்ட்ரா பேசும்போது ஒரு விஷயத்தை பட்டுன்னு போட்டு உடச்சிட்டாங்க. என்னன்னா, கன்ஃபெஷன் ரூம்ல பிரஜனுக்கும் சாண்ட்ராவுக்கும் கூப்பிட்டு பேசியிருக்காங்க பிக் பாஸ் அப்படின்றத ஹைலைட்டு. கன்ஃபெஷன் ரூம்ல என்ன சொன்னாங்க அவங்களுக்கு சொன்னாங்கல்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்ப கன்ஃபெஷன் ரூம்ல பிக் பாஸ் ஏதோ சில பல அறிகுறிகளும் சில பல விஷயங்களும் வந்து நிறைய பேசியிருக்காங்க அப்படின்றது மட்டும் கிளியரா தெரியுது. என்னது இது? என்ன பண்றீங்க பிக் பாஸ்? இது கொஞ்சம் இவரை ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புறதை விட்டுட்டு உட்காந்து அட்வைஸ் பண்ணி பத்தி பாராட்டி உட்காந்து வச்சுட்டு இருக்கீங்க. பாராட்டி தூளாட்டி இதெல்லாம் உட்கார வைக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. ஸோ கன்ஃபெஷன் ரூம்ல பிக் பாஸ் கிட்ட இருந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு அட்வைஸ் போயிருக்குது அப்படின்றது மட்டும் கிளியர் கட்டா நம்மளால புரிஞ்சிக்க முடியுது அப்படின்றத எடுத்துக்கலாம். இது ஒண்ணு, ஓகேவா? அது அவங்க நேத்தே ஓப்பனா சொன்னதால அவசரப்பட்டு ஒளறிடிய சிவாஜி அப்படின்ற மாதிரி மாட்டிக்கிட்டாங்க. இந்த இடத்துல திவ்யா சொன்னதால அவங்க ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டாங்க. இது ஒரு பக்கம், ஓகே. அடுத்து பார்வதி மற்றும் கமருதீன் இருக்காங்கல்ல, ஒரே பெட்டில் இங்க பாத்துங்க, ஒரு பெட்ல இவர் இந்த பக்கம் பார்த்து இந்த ஃபேஸிங்ல எப்படின்னா, இப்ப இந்த பக்கம் பார்வதி, இந்த பக்கம் கமருதீன், ரெண்டு பேரும் கண்கள் இரண்டால், கண்கள் இரண்டால், கண்கள் இரண்டால்ன்ற மாதிரி இவங்க அவரை பார்க்க, இவங்க இவரை பார்க்க, அருமையோ அருமை போங்க நைட்டெல்லாம். அதில் அவர் ஃபீல் பண்றாராம், இவங்க பேசுறாங்களாம், நல்லா நல்லா பண்றீங்க சார் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருக்கும் சூப்பரா பண்றீங்க அப்படின்றது கிளியரா தெரிஞ்சு போச்சு. ஸோ இதுக்கப்புறம் கமருதீன் மற்றும் பார்வதியோட அடுத்த கட்ட மோடு ஸ்டார்ட் ஆயிருச்சு மக்களே, ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த கிளிப்பை இப்பதான் பார்த்தேன், இது எப்படா நடந்துச்சு நேற்று நைட்டுன்னு பார்த்தேன். அந்த மாதிரி ஒரு விஷயமா இருக்குது. சூப்பரோ சூப்பர் போங்க. அடுத்து விக்ரம் மற்றும் அரோரா என்ன பண்ணிருக்காங்க, விக்ரம் அரோரா கிட்ட சொல்றாங்க சில விஷயங்கள்லாம் நடந்த விஷயங்கள. அப்ப சொல்றாரு விக்ரம், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு செகண்ட் ஆடியன்ஸோட பர்ஃபெக்டிவ்ல இருந்து நான் பார்த்தேன், அப்ப எனக்கு புரியுது நீ ஏதோ இந்த கேம்ல ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்க, ஏதோ ஒன்று மேல நம்பிக்கை வச்சிருக்காங்க ஆடியன்ஸ்ன்றது எனக்கு புரியுது அப்படின்னும் போது, ஆமா it is a different game அப்படின்றதையும் நான் பாக்குறேன், உன் பக்கம் நியாயம் இருக்கா மாதிரி எனக்கு ஒரு விஷயம் தோணுது அப்படின்றதையும் சொல்றாரு. என்னன்னா அந்த அரோரா உன் பக்கம் ஏதோ ஒரு நியாயம் இருக்குன்றது மட்டும் தோணுதுன்னும் போது எப்படி சொல்ற அப்படின்னு கேட்கறாங்க அரோரா. 50 நாள் இந்த வீட்டுல இருக்கிற கடந்த ஒரு 30 நாளா வந்து நீ எதுவும் பெருசா வெளியே பண்ண மாதிரி தெரியல, ஆனா 20 நாளே ஏதோ ஒன்று பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்க. அந்த பேசிஸ்ல பார்க்கும்போது நீ ஒரு 50 நாள் சஸ்டெயின் பண்ணிருக்கனா உனக்கான ஆடியன்ஸ் பேஸ் உருவாயிருக்கும், ஃபேன் பேஸும் இருக்கும் தானே அப்படி இருக்கும். அந்த ரீதியில திங்க் பண்ணி பார்க்கும்போது பார்வதி இப்போ இந்த விஷயத்தெல்லாம் யோசிச்சு தான் இருப்பா. நீ இவ்வளவு தூரம் சஸ்டெயின் பண்ற இதெல்லாம் பண்ணனா ஸோ இதெல்லாம் யோசிச்சு தான் உனக்கு எதிராக செயல்படுறா சில விஷயங்களே. இப்போ அவளால உன்னை டைரக்டா அட்டாக் பண்ண முடியாது, அட்டாக் பண்ணா அது கொஞ்சம் இதுவாயிரும் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது உடனே அரோரா சொல்றாங்க, அது எப்படி நியாயம் இருக்கு, அது எப்படியோ என் பக்கம் நியாயம் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றேன்ட்டு அரோரா இதையுமே சொல்லிடுறாங்க. ஸோ கமருதீன் அவளுக்கு வேணும், அந்த பாக்ஸ் அவளுக்கு டிக் ஆகுது. She needs for Kamaruddin. Either கண்டென்ட்டுக்காகவும் அது ஜென்யூன் ஃபீல் இருக்கலாம், எப்படி ஜென்யூனா கூட ஃபீல் இருக்கலாம் பார்வதிக்கு. ஆனா என்ன பண்றானா இங்க ஒரு பொசசிவ் கேர்ள் ஃப்ரெண்டுன்ற மாதிரி ஒரு போர்ட்ரேல் கொடுக்குறா. அதை பேஸ் பண்ணி எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு இருக்கா. எப்படி she is talking to everybody. என்கிட்ட ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசி இருக்கணும்ல. என்ன சொல்றாங்க, கமருதீனை பிடிச்சிருக்கு இதெல்லாம் பண்றாங்க, அதை பேஸ் பண்ணி எல்லா ஹவுஸ் மேட்சுக்கிட்டே பேசுறாங்க, எல்லாருக்கிட்டையும் போய் கன்வே பண்றாங்க. என்கிட்ட வந்து டைரக்டா பேசுன்னா கூட பேச மாட்டேங்கிறா. அப்ப அது பேசி சொல்யூஷன் கொடுக்கலாம்ல, அப்ப அவங்க என்ன ட்ரை பண்றாங்க அப்படின்றது ஒண்ணு இருக்குல்ல அப்படின்ற மாதிரி அரோரா பேசுறாங்க. இதுல குறிப்பா நேத்து எபிசோட்ல அவ என்ன சொன்னா, நான் அவளை சொன்னேன், அவ என்ன சொன்னா, எல்லாரும் தான் அவளையும் சொன்னாங்க என்னையும் சொன்னாங்க. அது என்ன என்ன மட்டும் வன்மம் கக்கும் அப்படின்ற மாதிரி ரீசன்ஸ் சொல்றது இதெல்லாம் பண்றது என்னது இது, என்ன மட்டும் வன்மம் கக்குது, அதை கேட்டாலும் பதில் கிடையாது. டைரக்டா பேசவானா கூட பேச வர மாட்டேங்கிறா பார்வதி அப்படின்ற விஷயத்த சொல்றாங்க. அது எனக்கு நியாயமா தான் படுது. ஏன்னா இப்போ பிரச்சனை உங்க ரெண்டு பேருக்குன்னா அந்த பொண்ணே டைரக்டா கூப்பிட்டு பேச ரெடி ஆகுது எப்படி? ஸோ பிரச்சனை உங்க மூணு பேருக்கு இருக்குப்பா, அந்த விஷயத்தை பத்தி பேசலான்றதை அட்ரஸ் பண்ணலான்னு வரும்போது ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அந்த சொல்யூஷனே கிடைக்க கூடாதுன்றதான பார்வதியோட பிளானு. சொல்லு, நீ வந்து டைரக்டா கேட்டீங்கன்னா பார்வதி அடுத்த கட்டத்தை நகர முடியாது. இப்போ அரோராவும் கமருதீனும் வந்து பேசி இதுக்கு சொல்யூஷன் கொடுத்துட்டாங்க. இப்ப பார்வதி இதை எடுத்துட்டு போய் மத்த எல்லாருக்கிட்டையும் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அது சொல்யூஷன் வராத வரையும் தான் சொல்ல முடியும். சொல்யூஷன் வந்துருச்சுன்னா சொல்ல முடியாதுல்ல. அந்த ஒரு பிளான் தான் இங்க. அதை வந்து இவங்க ஓப்பனா சொல்றாங்க. உடனே ரீசன் கேட்டா பதிலே சொல்ல மாட்டான்னு சொல்லிட்டு ஆபாச குறியீடுல செம்ம அடி வாங்கியிருக்கா. யார் சொல்றது? விக்ரம் செம்ம அடி வாங்கிக்கிறா. இப்போ அதை வச்சு உன்னை இவ பண்ணா வில்லன் மாதிரி அவள் தெரிவா அப்படின்றதுக்காக யோசிப்பா அப்படின்னும் போது இவங்களும் சொல்றாங்க, அவ இப்போ வில்லன் மாதிரி தெரிவா, அதனால என்ன பண்றானா உன்னை வில்லன் மாதிரி போர்ட்ரை பண்ணிட்டு அவ ஒரு இன்னசென்ட் இமேஜ் எடுக்கிறா. உன்னை வில்லன் ஆக்கிட்டு அவ ஒரு இன்னசென்ட்டா தப்பிக்க முயற்சி பண்றா, அதுதான் பார்வதி பண்றாங்கன்ற மாதிரி பக்காவா போட்டு உடச்சிட்டாங்க. எப்படி பக்காவா போட்டு விக்ரம் உடச்சிட்டான் பார்வதியோட கேம். ஸோ அவளுக்கு தெரியுது, ஸோ அவளுக்கு பிடிக்கக்கூடாது, நான் என்ன பண்ணணும் எல்லாமே தெரியுது, எல்லாமே பக்காவா பண்றா. So last week Kamaruddin, so நானும் கமருதீனை பிடிக்கல, அவனுக்கு போகணும்னா என்ன வேணாலும் பண்ணிட்டோன்னு நான் விட்டுட்டேன். லாஸ்ட் வீக் வரையும் கமருதீன் எனக்கு ஒரு கம்ஃபர்ட் ஃபீல் கொடுத்தான், இதெல்லாம் இருந்துச்சு. ஸோ நான் வந்து நல்லா இருந்துச்சு எனக்கு, நான் இல்லைன்னா சொல்லலை. ஆனால் இதுக்கப்புறம் அவன் 4-5 வாரம் கம்ஃபர்ட் கொடுத்துட்டு எனக்கு போனால் எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆகும், அவனுக்கு பார்வதியை பிடிச்சிருக்குன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் அவன் போகிறது தான் பெட்ரு. இன்னும் நான் அவன்கிட்ட பேசிக்கிட்டு இதெல்லாம் இருந்துட்டு ஒரு பாயிண்ட்ல அவன் எனக்கு எதிராக சொல்லும் போது எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆகும், அதனால நான் என்ன பண்றேன்னா விலகி இருக்கலாம்னு ஒரு ஐடியால இருக்கேன்றதையும் சொல்லிடுறாங்க. எனக்கு ஒன்னாவது டேல இருந்து இந்த 50வது டே வரையும் ப்ரொக்ரெசிவா சில ஃபீலிங்ஸ் இருந்திருக்கு, இதெல்லாம் இருந்திருக்கு. பட் இதுக்கப்புறம் யாரு நம்ப முடியும் அப்படின்றது எனக்கு தெரியல, அவனை நம்ப முடியுமான்னு எனக்கு தெரியல.
ஸோ அவன் உண்மையா இருக்கானா இருக்க மாட்டானான்றதையும் என்னால் புரிஞ்சிக்க முடியாது. ஸோ அதனால எனக்கு வேண்டாம், அதுக்குன்னு ஒரு லைன் வரையலான்னு இருக்கேன். அவன் வந்து இங்க ஒரு கால் அங்க ஒரு கால், இங்க ஒரு கால் அங்க ஒரு கால் மாத்தி மாத்தி வச்சுட்டு இருக்கான். அது எனக்கு சரிப்பட்டு வரா மாதிரி தெரியல அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க விக்ரம் கிட்ட. கரெக்டா தான் தெரியுது இந்த பர்ஸ்பெக்டிவ்லாம். கமருதீன் இங்க ஒண்ணு அங்க ஒண்ணு, தேவைன்னா அங்க இங்க வர்றது அதுதான். ஸோ இந்த பொண்ணு சொன்னதை பிளே பண்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி ரீசன்ஸ் வைக்கிறதான்னு பக்காவா பேசிருச்சு பார்வதி. இப்படி மாதிரி போர்ட்ரைல் கொடுத்து பண்றதுல எல்லாமே அனலைஸ் பண்ணியாச்சா. அதுக்கப்புறம் கமருதீனை பத்தி இல்லாத விஷயம் சொல்றாங்க. கமருதீன் பார்வதியை பத்த இன்ஃபர்மேஷன் எல்லாருக்கிட்டையும் அவளுக்கு ஏதாவது முரண்பாடு வந்துருச்சுன்னா எல்லாருக்கிட்டையும் போய் சொல்லுவான், எல்லாத்தையும் பண்ணுவான். அதுக்கப்புறம் பார்வதி கூடயே போய் சேர்ந்துருவான். இப்ப என்ன பிரச்சனைனா, கமருதீன் எல்லா பார்வதியை பத்தி சொன்ன ஒப்பீனியன் எல்லாருக்கிட்டையும் இருக்கும். ஆனா இவன் போய் திரும்ப பேசிடுவான். ஆனா அந்த ஒப்பீனியன் மத்தவங்க எல்லார் மண்டையிலையும் போனது மாறாது இல்ல. இதை கமருதீன் பல இடத்துல பண்றான் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை சொல்லிட்டாங்க. அதுவும் நியாயமா தான் படுது. இப்ப எனக்கும் உங்களுக்கும் சண்டை மக்களே, நான் வந்து என்ன பண்றேன், எல்லாருக்கிட்டையும் போய் பேசிடுறேன். பேசிட்டேன். பேசி முடிச்சுட்டு என்ன பண்றேன், திரும்ப நான் காம்ப்ரமைஸ் ஆயிடுறேன். ஆனா உங்களுக்கு நான் காம்ப்ரமைஸ் ஆனது தெரியாது, எனக்கும் அவங்களுக்கும் பிரச்சனை இருக்கிறது தான் தெரியும். அதை பேஸ் பண்ணி நீங்க பல விஷயங்கள் பண்ணுவீங்க. அப்ப என்னது இது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா, இது அதை அழகா சொல்லிட்டாங்க. அதை தாண்டி கமருதீனுக்கு ஒரு சீரியஸான ரிலேஷன்ஷிப் வேணுமா, அந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து அங்க யாரும் யூஸ் பண்ண வேணாம், ஷோவோட எலிவேஷனுக்காக தேவையில்ல, அவன் வந்து இப்படிலாம் வேணுன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தான் அப்படின்னு சொன்ன உடனே பார்வதி கிட்ட இதையும் போய் கேட்டானா. இதுல கேட்டுங்க, பார்வதி ஆள் இருக்காங்க வீட்டுக்குள்ள, எனக்கு வெளியே ஆள் இருக்குன்றது சொன்னது பார்வதி. இதுல கேரக்டர் அசாசினேஷன் அரோரா பண்ணல, ஏன்னா அதுக்கான பதில் பார்வதியே கொடுத்துருக்காங்களா கேளு. ஆமா நான் வரும்போதே சொன்ன உள்ள ஆள் இருக்குன்னு தான் சொன்ன கமருதீன். என்ன என் ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்லி அமிச்சாங்கன்னா, உள்ள போயிட்டு யாரையும் லவ் பண்ண வேண்டான்ற மாதிரி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு அட்வைஸ் பண்ணி அமிச்சாங்க. அதனாலதான் நான் உள்ள வந்து இப்படிலாம் பண்ணல, அப்படிலாம் வெளியே ஆள்லாம் கிடையாது, சும்மாதான், அது சும்மா சொன்னதுதான் அப்படின்ற ஒரு போற்றையில பார்வதி அவர்கள் கமருதீன் கிட்ட சொன்னதாக அரோரா சொல்றாங்க. ஸோ அது அவ எந்த கேள்வி கேட்டாலும் அவகிட்ட ஆன்சர் இருக்கு அப்படின்றதையுமே தெளிவுபடுத்திடுறாங்க. ஓகேவா? இன்னொரு பக்கம் அந்த பெட்டில் பார்வதி மற்றும் கமருதீன் தனியா 50 நாள் வந்துட்டேன், இதுவே பெரிய சாதனை, ஜாலியா இருக்கு கமருதீன், இதெல்லாம் இருக்கு சமருதீன் சொல்லிட்டு, உனக்கு எப்படி இருக்கு பேப், ஓவரா திங்க் பண்றியா பேப் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ திரும்ப babe Kamaruddin babe Parvathi vibe start ஆயிடுச்சு. இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஸோ அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.